குருவே சரணம். நம்ம கடவுள் அனுகிரக சேனல்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று பிறந்த ஒரு ஆணுடைய ஜாதகம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்க வாங்கன்னு சொல்றதை விட, குருவே சரணம். நம்ம கடவுள் அனுகிரக சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன சொல்றது, அதாவது இப்படி யூடியூப்ல வீடியோ போறதுனால ஜாதகம் பார்க்க வாங்க கன்சல்டேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்றதை விட, ஜோதிடத்தை கத்துத்தரேன், கலந்துக்கிற விருப்பம் உள்ளவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்லயோ அல்லது ஃபோன் மூலியமாவோ தொடர்பு கொண்டு கத்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மீன் பிடிச்சி அடுத்தவங்களுக்கு கொடுக்கறத விட நம்ம மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது நல்லது, சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து நாங்கள் பலன் சொல்லி சம்பாதிக்கிறத விட சொல்லி கொடுத்துடலாம். சரியா? அவங்கவுங்க பர்சனல் ஜாதகத்தை அவங்களே ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். தனக்கு நடந்த சம்பவங்கள் என்னென்னங்கிறது அவங்களுக்கு ஃபுல்லாவே தெரியும் இல்லையா? இப்படியே படிப்படியாக படிப்படியாக கொண்டு வரலாம். இந்த ஜோதிட கலையை வந்து அப்படியே அழியாம வளர்த்துக்கிட்டே வரணுங்கிற ஒரு எண்ணத்தோட இதை சொல்றேன். அதிகமான ஃபீஸ் வாங்கன்னு நினைக்காதீங்க, ரொம்ப கம்மியான சார்ஜ் தான். வெறும் குரு தட்சணை மட்டும்தான். சரியா? குரு தட்சணை மட்டும்தான். அது எவ்வளோங்கிறத நீங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஒரு எஸ்எம்எஸ் பண்ணீங்கன்னா கூட அதில் வந்து உங்களுக்கு ரிப்ளை கிடைச்சிடும். சரிங்களா? ரைட். இப்போ இந்த ஜாதகத்துக்குள்ள போகலாம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பிறந்திருக்கிறாரு. இப்போ வயசு என்னன்னு பார்த்துக்கோங்க, ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. டைட்டிலே பார்த்துருப்பீங்க, சொன்னா அதிர்ச்சி அடைவீங்க. நாற்பத்தி ஒன்பது வயசுல கல்யாணம், ஐம்பது வயசுல குழந்தை. என்ன காரணம்? எல்லா பேரும் திருமணத்துக்கு ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் சுக்கிரன் களத்திரக்காரங்க சுக்கிரனை பிடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வேண்டியது அதெல்லாம் வேண்டியதே இல்லை. செவ்வாய் மங்களகாரகனுடைய நிலைமையை பார்த்து எப்போ கொடுப்பாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விதிகள்ல அது ஒண்ணு. செவ்வாய் எப்படி இருக்கிறாரு? ராகுவோட சேர்ந்து கிரகணமாக இருக்கிறாரு. இது ஒரு முதல்ல இந்த இந்த ஜாதகத்துல ஒரு மைனஸ் பாயிண்ட். சரி, லக்னமா வந்திருக்கிறது விருச்சிக லக்னம், ராசியா வந்திருக்கிறது துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பிறக்கும்போது இருந்த திசை வந்து ராகு திசை நாலு வருஷம் இருப்பு. அது பிறகு குரு திசை ஒரு பதினாறு இருபது வயசு, இளமை வயசு, படிக்கிற வயசுன்னு கூட விட்டுருவோம். மேஜரா வந்தது சனி தசை. இந்த இடத்துக்கு மூணுக்கு நாலுக்கு அதிபதி இல்லையா? மூணாம் இடத்தோட திரிகோணத்துல வந்திருக்கிறார் அப்படின்னா செவ்வாய் ராகுவோட சேர்க்கையிலே இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப செவ்வாய் ராகு சனி சேர்க்கை அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது.
அப்படிங்கும்போது சனி திசை முழுக்க கொடுக்க முடியல. சரி, ஏன் இந்த குரு தான் லக்னத்துல உட்காந்து திக்பலம் பெற்று அவரை பார்க்கிறாரு. இந்த குரு வந்து இந்த லக்னத்துக்கு அஞ்சுக்கு அதிபதி, இயற்கை சுப கிரகம் வேற, இந்த லக்னத்துக்கு சுபர் வேற பாக்குறாரு. குரு பார்வைக்கு தான் கோடி குற்றம் நீக்குமே. அப்ப குரு பார்வை இருந்தா வியாழ நோக்கம் வந்துருச்சு, கல்யாணத்தை முடிச்சு வைக்கலாமே அப்படின்னா குரு பயிற்சி வேற நடந்திருக்கும்ல. இந்த பத்தொன்பது வருஷத்துல சனி திசையில குரு இந்த பன்னு பத்தொன்பது கட்டம் கூட கிடையாது, வெறும் பன்னெண்டு கட்டம் தான் இருக்குது. பன்னெண்டு கட்டத்துல பன்னெண்டு வருஷத்துல எத்தனை தடவை சுத்திருப்பாரு? ராசியை பார்த்திருப்பார், லக்னத்தை பார்த்திருப்பார், சனியை பார்த்திருப்பார், சுக்கிரனை பார்த்திருப்பார், எல்லா இருந்தே பார்த்தாரு, கொடுக்கல. காரணம் இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ராகு வந்து சென்னையுடைய சனியுடைய பிடியில மாட்டிக்கிட்டார். அல்லது செவ்வாய் ராகு வந்து சனியுடைய சனி வந்து இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டாரு. திரிகோணத்துல இருந்தாலும் இது ஒரு இணைப்பு அப்படின்றத எடுத்துக்கிறணும். அப்படிங்கும்போது அவ்வளவு சீக்கிரத்துல கொடுக்க விட மாட்டாங்க. இதே சனி இங்கே இருந்தாலும் நீசம் பெற்று இருந்தாலும் ராகு கேதுக்கு மத்தியில் இருந்தாலும் கொடுக்காது. இதெல்லாம் ஒரு முக்கியமான விதிகள், யாரும் சொல்றதுக்கு வாய்ப்பு கம்மி. நீங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்ப சனி திசையில கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. முப்பத்தொன்பது வயசு ஆயிடுச்சு. அது பிறகு புதன் திசை வந்து கொடுத்துச்சானா கொடுத்துச்சு, ரொம்ப லேட்டா கொடுத்துச்சு. அங்கிட்டு ஒரு பத்து வருஷம் போச்சு, நாற்பத்தொன்பது வயசுல தான் போயிடுச்சு. புதன் திசை எப்படி கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, புதனுக்கு பன்னெண்டு, புதன் வாங்கினது வந்து குருவுடைய நட்சத்திரம், குரு பார்வையில் இருக்கிறாரு ஒரு பக்கம். ஏன்னா குரு ரெண்டுக்கு அதிபதி, அஞ்சுக்கு அதிபதி, புதன் எட்டுக்கு அதிபதி. எட்டாம் இடத்துல தான் நான் மாங்கல்யம் இருக்குது. அது போக அந்த புதனை செவ்வாய் வர எட்டாம் ஏழாம் பார்வையில பாக்குறாரு. என்ன சொல்றது, மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மாங்கல்ய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை எட்டாம் பார்வை எட்டாம் அதிபதியை ஏழாம் பார்வையில பார்க்கும்போது கிடைச்சிரும். ஏன்னா கூட கேது இருக்கனால தடை பண்ணுது, தாமதம் பண்ணுது. ஆனாலும் கொடுத்தே தீரும். காரணம் என்னன்னா, இந்த கேதுவே புதனுடைய நட்சத்திரம், அந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதியோட நட்சத்திரம், அதாவது இந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதி நட்சத்திரம், பிளஸ் காலபுருஷனுக்கு பன்னெண்டு கதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய பார்வை. அப்ப ரெண்டு பன்னெண்டு சம்மந்தப்படுதா? அப்ப தாம்பத்தியம், பன்னெண்டாம் இடத்துல தாம்பத்தியம். சரி, எந்த புத்தியில கொடுத்துச்சு தெரியுமா? செவ்வாய் புத்தியில கொடுத்துச்சு. செவ்வாய் இருந்த வீட்டுக்கு பன்னெண்டு கதிபதியும் குருவாவே ஆகிறார். இப்ப மூணு வகையில தாம்பத்திய தொடர்பு வரும்போது தாம்பத்தியம் நடக்கணும்னா கல்யாணம் பண்ணணும். அப்ப அந்த புதன் திசையில செவ்வாய் புத்தியிலே கொடுத்துச்சு. கேது யார் போல செயல்படுவார்னா, வீடு கொடுத்த சந்திரனை போலையும் சாரம் கொடுத்த புதனை போலையும்னா, அப்ப கேது இந்த இடத்துக்கு பன்னெண்டா பன்னெண்டாம் அதிபதி புதனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாருன்னா லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி. அப்ப மாங்கல்ய ஸ்தானாதிபதியோடைய இதை வாங்கியிருக்கிறாருன்னா தடை பண்ணல, அவரால் முடிஞ்ச வரைக்கும் தடை பண்ணியிருக்காரு. செவ்வாய் புத்தியில கொடுத்துச்சு. ராகு டிஸ்டர்ப் பண்ணலை, ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணல, இந்த நேரத்துல விட்டுருச்சு. அப்படிங்கிற பட்சத்துல இந்த புதன் திசையில செவ்வாய் புத்தியில கல்யாணம் நடக்குது. முறைப்படி திருமணம் தான். நாற்பத்தொன்பது வயசு ஆயிடுச்சு, அதுக்கு பிறகு காதல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்ப செவ்வாய் புத்தியில திருமணம் நடந்துச்சு. ராகு புத்தியில குழந்தையும் கிடைச்சிச்சு. ராகு குழந்தையை கொடுக்குமானா கொடுக்கும், தாராளமாக கொடுக்கும். எப்படின்னு சொல்றேன் பாருங்க. ராகு யாரை போல செயல்படுவார்? வீடு கொடுத்தவர் போலையும் சாரம் கொடுத்த பொருளையும் செயல்படுவார் இல்லையா? ராகுக்கு வீடு கொடுத்தவர் சனி, சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் தொடர்பு இல்லாம குழந்தை கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறோம். பிளஸ் குரு பார்வை, புத்திரக்காரர்கள் இந்த இடத்துக்கு புத்திர ஸ்தானாதிபதி கூட. சரியா? அப்ப அந்த வகையிலும் பாக்குறாரு. அப்ப சனி ராகு ராகு புத்தியில குழந்தை தடை பண்ணல. சாரம் கொடுத்தது ராகுக்கு சாரம் கொடுத்தது சந்திரன். சந்திரனுக்கு சூரியன் திரிகோண தொடர்பு. இப்ப தானே இவங்களுக்கு திரிகோண தொடர்பு இருந்தா ஒரே அமைப்புங்கிற மாதிரி இங்க சந்திரனுக்கு சூரியனும் சுக்கிரனும் ஒரு திரிகோண தொடர்பு. அப்ப இந்த சனி புத்தியில சாரி ராகு புத்தியில குழந்தை கிடைக்குது. அது பிறகு இப்ப சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. அட் பிரசன்ட் நடக்கிறது சனி புத்தி தான். இந்த சனி புத்திலையும் அடுத்த குழந்தை பிறந்திருக்கலாம். அதை பத்தி நான் டீட்டெயில் தெரியல. இது வந்து நாற்பத்தி ஒன்பது வயசுல ஒரு மனுஷனுக்கு முறைப்படி திருமணம் நடந்து ஐம்பது வயசுல ஆஹ் ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. என்ன குழந்தைன்னு சொன்னா கொஞ்சம் ஆச்சரியப்படுவீங்க. ஒரு பிரபல ஜோதிடர், அதிகமான சார்ஜ் வாங்கக்கூடியவர், பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்கக்கூடியவர், ஆண் குழந்தைன்னு சொன்னாரு. நான் என்கிட்ட வந்தது எப்போ வந்தாங்கன்னா கல்யாணம் முடிய முடிஞ்சு அந்த பெண் கர்ப்பமா இருக்கும்போது வந்தாங்க. நான் பெண் குழந்தை கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பெண் குழந்தையும் கிடைச்சிது. பெண் குழந்தை பிறந்தவுடனே எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பரவாயில்ல நீ சொன்னது சரியா இருக்குது, கரெக்டாக தான் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி சந்தோஷம் சொல்லப்பட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் இன்னைக்கு நம்ம குழந்தை தானே இல்லையா? இத்தனை வயசுக்கு அப்புறம் குழந்தை கிடைச்சதே பெரிய விஷயம். ஆனாலும் அவங்களுடைய ஒரு சந்தேகம் தீர்த்துக்கிட்டாங்க. அது இந்த மாதிரி சரியாவே அமைஞ்சது அப்படின்னு மாதிரி சொல்லலாம். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு விசித்திரமான ஜாதகம்ங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஒரு சில பேர் நாற்பது வயசுக்கு முன்னாலே மனசு வெறுத்து போய் விட்டுருவாங்க. கல்யாணம் வேணா ஒன்றும் வேணாம் போங்க பாட்டு போயிடுவாங்க. சன்னியாசி யோகம் போல இருக்கு, சாமியாரை போகணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. நாற்பத்தொம்பது வயசுலையும் கல்யாணம் இருக்குது, ஐம்பது வயசுலையும் குழந்தை இருக்குன்னா ஒரு ஒருத்தர் தலையில என்ன போட்டிருக்குதோ அதன்படி தான் நடக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், பொறுத்து தான் ஆகணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஏன்னா எத்தனையோ பரிகார வகுப்புகள் நடக்குது. அப்படி பரிகாரம் பண்ண இவர் பண்ணாம இருந்தாரா? இவரே வாய்வேல் தன்னோட வாயால சொன்னார், எத்தனையோ மரத்துக்கு தாலி கட்டினேன், வாழை மரத்துக்கு தாலி கட்டினேன், அது பண்ணேன், பரிகாரம் பண்ணேன், எத்தனையோ கோயிலுக்கு போனேன், வச்சேன் செஞ்சேன்னு எல்லாம் சொன்னார். அப்படி இருந்து நடக்கணும்னா யாருக்கு எப்ப எது நடக்குமோ அதன்படி தான் நடக்கும். அதை அதை அனுபவிக்கத்தான் நாம பிறந்திருக்கோம். சீக்கிரமா திருமணம் நடந்து பிரச்சனையை அனுபவிக்கணும்னா நடந்தே ஆகும், நம்மளும் அனுபவிச்சுதான் ஆகணும். இப்படி காலம் கடந்து திருமணம் நடக்கணும் இருந்தா, அப்படி அமைப்பு இருந்தா அதன்படி காலம் கடந்துதான் திருமணம் நடக்கும். அது எப்பன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோசியம் பிடிக்கிறோம். எதையும் நம்மளால மாற்றி அமைக்க முடியாது. அவனின்றி அணுவும் அசையாதுன்னு சொல்றது உண்மைதானே. அதன்படி எது எப்ப நடக்குமோ அது எப்ப நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோசியம் படிக்கிறோம், ஜோசியம் கற்றுக் கொடுக்குறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.